என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். வருகின்ற மார்ச் மாதம் மாணவர்களுக்கு மிக முக்கியமான மாதமாக இருக்கும். காரணம், பனிரெண்டாம் வகுப்பு பத்தாம் வகுப்பு தேர்வுகள் மார்ச் மாதத்தில் துவங்க இருக்கிறது. இதற்காக அனைத்து மாணவ செல்வங்களும் தன்னை தயார்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். ஆனாலும் பல மாணவர்கள் ஒரு சில பயத்தின் காரணமாக நன்றாக படித்தாலும் அங்கு தேர்வு நேரத்தில் அவற்றை மறந்து விடுகிறார்கள். அல்லது ஒரு படபடப்பு, ஒரு பயத்தின் காரணமாக அவர்களுடைய மதிப்பெண் குறைந்து போகிறது. இதனால் அந்த மாணவர்களின் எதிர்காலமே பாதிக்கப்படுகிறது. காரணம், ஒரு மதிப்பெண்ணை வைத்து இப்போது பல இடங்களில் நமக்கு சீட்டு கிடைக்கிறது. எனவே மதிப்பெண் குறையாமல் அவர்கள் முழு மதிப்பெண் பெற வேண்டும். இதற்கு நாம் சில வழிமுறைகளை கடைபிடிக்க வேண்டும். அவர்களுக்கு நாம் தன்னம்பிக்கையை தர வேண்டும். அவர்களுக்கு மன தைரியத்தை தர வேண்டும். ஒரு பதட்டம் இல்லாத, ஒரு பயம் இல்லாத அந்த தேர்வு எழுதக்கூடிய சக்தியை நாம் அவர்களுக்கு அளித்தால் மிக அழகாக அந்த தேர்வை அவர்கள் எளிதில் எதிர்கொண்டு அதிக மதிப்பெண் பெற்று அவர்கள் வாழ்க்கையில் முன்னேறுவார்கள். கடந்த நான்கு வருடமாக நமது பிரார்த்தனை மையத்தில் இந்த மாணவர்களுக்காக எப்போதும் நாம் பிரார்த்தனை செய்வது வழக்கம். அதை ஒட்டி இந்த வருடமும் நமது பிரார்த்தனை மையத்தில் வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை ஐந்து மணியிலிருந்து இரவு ஏழு மணி வரை அவர்களுக்காக ஒரு சிறப்பு பிரார்த்தனை நமது பிரார்த்தனை மையத்தில் வைத்திருக்கிறோம். காரணம், அன்று மாணவர்களுக்காக மட்டுமே பிரார்த்தனை நடைபெறும். தேர்வு எழுதும் நமது பத்தாம் வகுப்பு பனிரெண்டாம் வகுப்பு மாணவர்கள் அந்த தேர்வில் அதிக மதிப்பெண் பெற்று மிகுந்த சந்தோஷத்துடன் அவர்கள் வாழ்க்கையை துவங்க வேண்டும் என்பதற்காகவும், மனதில் இருக்கும் பயத்தை போக்கி தைரியத்துடன் அந்த தேர்வை அவர்கள் அணுக வேண்டும் என்பதற்காகவும் இந்த பிரார்த்தனை மைய பிரார்த்தனை மையத்தில் இந்த பிரார்த்தனை நடைபெற இருக்கிறது. கடந்த வாரம் கடந்த ஆண்டு எங்கள் பிரார்த்தனை மையத்தில் இவ்வாறு பிரார்த்தனையில் கலந்து கொண்ட பல மாணவர்கள் தாங்கள் எதிர்பார்த்ததை விட அதிக மதிப்பெண் பெற்றதாக அதன் பிறகு வந்து எங்களிடம் சொல்லும்போது நாங்கள் பாபாவிற்கு மிகுந்த நன்றியினை தெரிவித்துக் கொண்டோம். காரணம், எவ்வளவுதான் மாணவர்கள் படித்தாலும் அந்த பயத்தின் காரணமாக அந்த தேர்வை எழுதும்போது சில மதிப்பெண்கள் இழக்க நேரிடுகிறது. எனவே நம்மளுடைய பிரார்த்தனை அந்த மாணவர்களுக்கு புதிய நம்பிக்கையும் தருகிறது, தைரியத்தையும் தருகிறது, அவர்களுடைய மதிப்பெண்ணையும் பெற்று தருகிறது என்பதை நாங்கள் கடந்த நான்கு ஆண்டுகளாக உணர்ந்து கொண்டு வருகிறோம். அதன்படி இந்த ஆண்டும் வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை மாலை ஐந்து மணியிலிருந்து ஏழு மணி வரை அந்த மாணவர்களுக்காக மட்டுமே இந்த பிரார்த்தனை நடைபெறும். எனவே நமது சாய் பக்தர் இருக்கும் அனைத்து குடும்ப என் சகோதர சகோதரிகளே, நீங்கள் அனைவரும் உங்களுடைய மகன் அல்லது மகளோ இந்த இந்த தேர்வில் கலந்து கொள்ள இருந்தால், பத்தாம் வகுப்பு அல்லது பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்வு எழுத தயாராக இருந்தால் அவர்களுடைய பெயர்களை எனது வாட்ஸ்அப் நம்பரிலோ அல்லது கமெண்ட் பாக்ஸிலோ நீங்கள் எழுதுங்கள். நாங்கள் அவற்றை எழுதி பாபா பாதத்தில் வைத்து விடுவோம். இந்த ஞாயிற்றுக்கிழமை வரை அதற்கான நேரங்கள் உங்களுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிறது. எனவே நீங்கள் எங் உங்களுடைய மகனோ மகளோ அவர்களுடைய பெயரை எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். நாங்கள் அவர்களுடைய பெயர்களை பாபா பாதத்தில் வைத்து மிகப்பெரிய கூட்டு பிரார்த்தனை இங்கு நடைபெறும். மேலும் இந்த பிரார்த்தனை வெறும் கூட்டு பிரார்த்தனையாக மட்டும் இல்லாமல் ஒரு நூற்றுக்கும் மேற்பட்ட பத்தாம் வகுப்பு பன்னிரெண்டாம் வகுப்பு படிக்கும் மாணவர்களுக்கு பிரார்த்தனை மையத்திலிருந்து அவர்களுக்கு தேர்வு எழுதுவதற்கு தேவையான பேனா, பென்சில், ஜாமெட்ரி பாக்ஸ் என கடந்த ஆண்டு வழங்கியது போல இந்த ஆண்டும் வழங்குவதற்கு முடிவு செய்திருக்கிறோம். கிட்டத்தட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட அரசு பள்ளியில் படிக்கும் மாணவர்களையும் ஏழையாக இருக்கும் மாணவர்களையும் நாங்கள் அவர்களை அழைத்து வந்து நமது பிரார்த்தனை மையத்திலிருந்து அவர்களுக்கு கொடுப்போம். இது அவர்களுக்கு புதிய நம்பிக்கையை தரும், புதிய உற்சாகத்தை தரும். கடந்த ஆண்டை போலவே அவர் இந்த ஆண்டும் நமது பிரார்த்தனை மையத்தில் பிரார்த்தனை செய்த அனைத்து மாணவர்களும் வெற்றி பெறுவார்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. என் அன்பான பெற்றோர்கள் அனைவருக்கும் உங்களுக்கும் ஒரு வேண்டுகோள் விடுவிக்கிறேன். குழந்தைகளை இந்த தேர்வு நேரத்தில் அவர்களுக்கு உடலுக்கு சத்தான பொருள்களையும் உணவுப் பொருள்களையும் வழங்கி வாருங்கள். அவர்களை தேவையில்லாத சிந்தனையான டிவி, செல்போன் கொடுப்பதை தவிர்த்து விடுங்கள். இந்த ஒரு இருபது நாட்கள் அவர்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய நாட்களாக இருக்கும். காரணம், இந்த பிப்ரவரி முடிந்தவுடன் மார்ச் மாதம் தேர்வு நேரம் இருப்பதால் நீங்களும் தொலைக்காட்சியை பார்ப்பதை தயவு செய்து சற்று குறைத்து கொள்ளுங்கள். நம்முடைய குழந்தைகளின் எதிர்காலம் மிக மிக முக்கியம் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். நீங்கள் அவர்களுக்கு ஆதரவாக இருந்து அவர்கள் வாழ்க்கைக்கு முன்னேற்றத்துக்கு தேவையான அனைத்து வசதிகளும் செய்து கொடுங்கள். ஏனென்றால் இந்த குழந்தைகள் தான் இந்த நாட்டின் எதிர்கால தூண்கள் என்பதை நீங்கள் உணர்ந்திருப்பீர்கள் என்று நான் நம்புகிறேன். எனவே வருகின்ற ஞாயிற்றுக்கிழமையன்று நமது கூட்டு பிரார்த்தனை மையத்தில் மாலை ஆறு ஐந்திலிருந்து ஏழு மணி வரை நடைபெறும் பிரார்த்தனையில் நீங்களும் உங்கள் இடத்திலிருந்து பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். நமது மாணவ செல்வங்கள் அனைவரும் நல்ல மதிப்பெண் பெற்று மிகப்பெரிய ஆளாக வர வேண்டும் என்பது நமது நோக்கம். பாபா அவர்களுக்கு பரிபூர்ணமாக ஆசியை வழங்குவார். அந்த ஏழை மாணவர்களுக்கு தேவையான அனைத்து எழுதுகோள் மற்றும் பென்சில், பேனா, ஜாமெட்ரி பாக்ஸ் வழங்குவதற்கான நிகழ்ச்சிகளும் நடைபெறுகிறது. நாம் அவர்களை வாழ்த்துவோம், அவர்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறுவோம். சாய் சச்சரிதத்தில் இருந்து ஒரு சில கருத்துக்கள் நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன்.
பாபு டெண்டுல்கர் என்னும் அவரது புதல்வன் இரவும் பகலும் அரும்பாடுபட்டு படித்துக் கொண்டிருந்தான். அவன் மருத்துவ பரீட்சைக்கு படித்துக் கொண்டிருந்தான். மருத்துவ பரீட்சைக்கு செல்ல வேண்டும். சில ஜோசியர்களை கலந்து ஆலோசித்தான். அவனது ஜாதகத்தை பரிசீலித்துவிட்டு கிரகங்கள் அவனுக்கு இவ்வருடம் சாதகமாக இல்லை என்றும், எனவே அடுத்த வருடம் அவன் பரீட்சை சென்றால் நிச்சயம் வெற்றி பெறுவான் என்றும் அவர்கள் கூறினார்கள். இது அவனை கவலைக்குள்ளாக்கியது, நிலை கொள்ளாமல் இருக்க செய்தது. சில நாட்களுக்கு பின் அவர் தாயார் சீரடி சென்று பாபாவை கண்டார். பல விஷயங்களுடன் சில நாட்களில் பரீட்சை எழுதவிருந்த தன் மகனின் கவலைக்கிடமான நிலைமையையும் அவர் பாபாவி பாபாவுக்கு கூறினார். இதை கேட்டுவிட்டு பாபா கூறினார், உன் மகனிடம் என்னை நம்பும்படியாக சொல். ஜாதகம், கைரேகைக்காரனின் ஜோசியம் ஆகிய முன்னோடி உரைகளை தூக்கி எறிந்துவிட்டு அவன் பாட்டுக்கு படித்துக் கொண்டிருக்கட்டும். பரீட்சையை அமைதியாக எழுதட்டும். அவன் இவ்வாண்டு தேறுவது உறுதி. என்னை நம்பும்படி என்னை நம்பும்படியும் ஏமாற்றமடைய வேண்டாம் என்று சொல். தாய் வீட்டுக்கு திரும்பி இச்செய்தியை மகனுக்கு தெரிவித்தாள். பின்னர் அவன் கஷ்டப்பட்டு படித்து உரிய காலத்தில் பரீட்சை எழுதினான். எழுதும் பேப்பர்களை அவன் நன்றாக செய்திருந்தான். ஆனாலும் சந்தேகத்தால் பீடிக்கப்பட்ட பாஸ் செய்வதற்கு போதுமான மார்க் தான் பெறப்போவதில்லை என்று எண்ணினான். எனவே வாய்மொழி பரீட்சைக்கு ஓரல் போவதை பற்றி அவன் கவலைப்படுவதில்லை கவலைப்படவில்லை. ஆனால் பரீட்சை அதிகாரி அவனை விடுவதாக இல்லை. அவன் எழுதிய பேப்பர்களில் பாஸ் செய்து விட்டதாகவும் வாய்மொழி பரீட்சைக்கு அவன் வர வேண்டும் என்று சகமானவன் ஒருவன் மூலம் செய்தி அனுப்பினான். இவ்வாறாக அவன் பரீட்சையில் தேர்வதற்கும் ஊக்கி ஊக்குவிக்கப்பட்டு இரண்டிலுமே வெற்றி அடைந்தான். கிரகங்கள் அவனுக்கு எதிராக இருந்த போதிலும் பாபாவின் அருளால் அவன் இவ்வாறாக வெற்றி பெற்றான். ஐயங்களும் கஷ்டங்களும் நம்மை சற்றே அசைத்து நம்பிக்கையை உறுதிப்படுத்தவே சூழ்கின்றன என்பதை இங்கே அறிய வேண்டும். நாம் வாழ்க்கையில் சோதனைக்குள்ளாக்கப்படுகிறோம். முழு நம்பிக்கையுடன் பாபாவை பற்றி கொண்டு நமது முயற்சிகளை தொடர்ந்து செய்வோமானால் நமது முயற்சிகள் அனைத்தும் முடிவாக வெற்றி சூடும். எவ்வளவு பெரிய தத்துவத்தை பாபா மிக எளிதாக அப்ப சொல்லியிருக்கிறாரு. தன்னுடைய மகன் மருத்துவ படிப்பிற்காக படித்துக் கொண்டிருந்தான். அவனுக்கு இருக்கும் அவன் கிரகங்கள் சரியில்லை, எனவே இந்த ஆண்டு அவன் பரீட்சை எழுதக்கூடாது என்று ஒரு ஜோசியர் இல்ல பல ஜோசியர்களும் அவரே கூறியிருந்ததால் அந்த பையன் மனநிலம் குலைஞ்சு போய்விட்டான். உடனே அவங்க தாயார் பாபாவிடம் சென்று நடந்ததை கூறுகிறார்கள். பாபா ஒரு வார்த்தை சொல்வார், யாரையும் நம்ப வேண்டாம், என்னை முழுமையாக நம்பு, அவன் அனைத்திலும் வெற்றி பெறுவான் என்று கூறிய ஒரு வார்த்தை அவன் அந்த தேர்வில் மிகப்பெரிய வெற்றி அடைந்து அந்த வாய்மொழி தேர்விலும் வெற்றி பெற்று அவன் மருத்துவ படிப்புக்கு மிகப்பெரிய உயர் பதவியை அடைந்தான். பாபா சொல்வதை போல உனது மகனிடம் என்னை நம்பும்படி சொல். நாம் நமது மகனிடம் பாபாவை நம்பும்படி நாம் சொல்வோம். மற்ற எந்த ஒரு ஜாதகம், கைரேகை ஆகியவற்றை நம்ப வேண்டாம். பாபாவின் பாதத்தை பிடித்துவிட்டால் நமது செல் குழந்தை செல்வங்கள் மிகப்பெரிய வெற்றி அடையும் என்பது இந்த நிகழ்ச்சி மூலம் தெரியும். சாய் சச்சரிதம் அத்தியாயம் இருபத்தி ஒன்பது. இது இது ஏதோ அந்த மாணவருக்கு மட்டுமல்ல, இந்த இது நமது நமக்கும் இது ஒரு செய்தியாக இருக்கும். ஏனென்றால் பல பேர் ஜோசியம், கைரேகை, கிரகங்கள் சரியில்லை என்று என்னிடமே வந்து புலம்புவது நான் பல முறை சிரித்திருப்பேன். காரணம், பாபாவை பற்றி கொண்டவர்கள் ஜோசியத்தை பார்க்கக்கூடாது, கைரேகையை பார்க்கக்கூடாது, கிரகங்களை நம்பக்கூடாது. இவை அனைத்தையுமே மாற்றக்கூடிய சக்தி படைத்தவர் நமது பாபா என்பதை உணர வைப்பதற்காக இந்த கதை உங்களுக்கும் பெரியவர்களுக்கும் பயன்படும். ஏனென்றால் பல பெரியவர்கள் எனக்கு இப்போது நேரம் சரியில்லை, நான் எந்த காரியம் எடுத்தாலும் தோல்வியிலே முடியும் என்று எந்த காரியமும் செய்யாமல் சோம்பேறியாக மூலையில் வைத்து உட்கார்ந்து விடுவார்கள். நான் பாபா மீது நம்பிக்கை வைத்து எந்த ஒரு காரியத்தையும் செய்தால் அது வெற்றி பெறும் என்பது தெண்டுல்கர் வாழ்க்கையில் நடந்தது போல நமது மகன்களின் வாழ்க்கையிலும் நடைபெற வேண்டும் என்பதே உண்மை. எனவே என் அன்பான சகோதர சகோதரிகள் அனைவரும் பரீட்சை எழுதும் தங்கள் மகனின் பெயர்களையும் மகளின் பெயர்களையும் எனக்கு வாட்ஸ்அப்பிலோ அல்லது கமெண்ட் பாக்ஸிலோ அனுப்புங்கள். நான் அவர்களை பேப்பரில் எழுதி வைத்து பாபா பாதத்தில் வைத்து விடுகிறேன். அவர்கள் அதிக மதிப்பெண் எடுத்து வாழ்க்கையில் முன்னேறுவார்கள். நமது பிரார்த்தனையின் பலன் அந்த குழந்தைகளுக்கு கிடைக்கும். வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றி பெறுவார்கள். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.
சாயப்பா நன்றிகள் கோடி சாயப்பா. நான் எக்ஸாம் பாஸ் பண்ணிட்டேன். உங்களோட கருணையால, உங்களோட பிரார்த்தனையால, என்னோட சாயப்பா என் கூட துணையா இருந்து நீங்க எனக்கு துவாரகமாயில எழுதி வச்சுட்டு வந்தீங்க. என்னோட எக்ஸாம் வெற்றி ஆயிடுச்சுப்பா. ரொம்ப ரொம்ப நன்றிப்பா. எனக்கு வந்து நான் மறக்கவே மாட்டேன். கண்டிப்பா வந்து நான் வருவேன், பாபாவை பார்க்க வருவேன். நிச்சயம் என்ன பாபா அழைச்சிட்டு வருவாரு. Thank you so மச்ப்பா. எனக்கு வார்த்தையே இல்லைப்பா. மனசு அப்படியே மலை மலைன்னு கண்ணிலேருந்து தண்ணி வந்துருச்சு. ரொம்ப லேசாக்கிட்டு அப்பா. அதுல வந்து யாருமே பாஸ் இல்லை, ரெண்டு பேர் தான் பாஸ்ப்பா. ரொம்ப க ஸ்ட்ரிக்ட் வேல்யூவேஷன். அதுல நானும் ஒரு ஆளு. Thank you so மச்ப்பா, நன்றிப்பா. எனக்கு என்ன சொல்றதுனே தெரியலப்பா. மறக்கவே மாட்டேன்ப்பா. உயிருள்ள வர என் பாபா தான் எனக்கு எப்பவுமே உயிர் மூச்சு. உங்களையும் என்னால மறக்கவே முடியாது.
ஓம் சாய்ராம். சாய்பாபாவை பற்றிய அரிய தகவல்களை தெரிந்து கொள்ள இந்த சாய் பிரார்த்தனை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல வரும் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. உங்களோட நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. ஓம் சாய்ராம்.